ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சதுர்த்தி வரப்போது நான் வந்து அம்மணி கொழுக்கட்டையும் மோதகம் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 1.5 கப்பு வந்து இதில் வந்து நான் வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இதில் வந்து மாவை சேர்த்துப்போம். சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. இன்னொரு கப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து கீ சேர்த்துக்கலாம். ஆறின பிறகு தான் வந்து நல்லா பிணைஞ்சு எடுக்க முடியும். நல்லா பிணைஞ்சாச்சு. இதை வந்து மூடி வச்சிடணும். ஏன்னா வந்து நம்ம செய்யும்போது வெடிப்பாக வரும். இல்லைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். வெள்ளை கரைசலை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு தேங்காவை சேர்த்துருவோம். தேங்காய் பூரணம் நல்லா சுருண்டு வந்துடுச்சு. ஏலக்காவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கிடுவோம். இப்போ மணி கொழுக்கட்டையும் பூரண கொழுக்கட்டையும் செஞ்சுக்கலாம். முந்திரிலாம் வேணாம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஸ்டீமில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து மோதகம் செஞ்சுக்கலாம். வந்து நம்ம வந்து துணி போட்டுக்கலாம். இல்லைன்னா வாழை இலையில் எண்ணெயை வந்து தடவி போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும் உங்களுக்கு. இப்போ வேக வச்சிடலாம். வச்சாச்சு. இப்போ மூடி வச்சுக்கலாம். அப்புறமா வந்து தாளிச்சிக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, தனியாக வேணுன்னா வச்சுக்கலாம். இதை வந்து வறுத்து பொடிச்சு எடுத்துக்கலாம் அந்த மணி கொழுக்கட்டைக்கு. இல்லைன்னா வந்து நம்ம இட்லி பொடி இருந்தால் கூட அதை தூவிக்கலாம். சூப்பராக வந்துடுச்சு. இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து அரைச்சிக்கலாம். வானலியில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, மணி கொழுக்கட்டையை சேர்த்துட்டு கொஞ்சமாக இந்த பொடி சேர்த்துக்கோங்க. எவ்வளோ காரம் வேணுமோ உங்களுக்கு அந்த அளவு நம்ம சேர்த்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அம்மானி கொழுக்கட்டை. நம்ம வாழை இலை வச்சு நம்ம வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துடலாம். ஒரு 10 மினிட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்துடுச்சு. ஷைனிங் ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம வந்து கொஞ்சம் ஆறின பிறகு எடுத்தால் தான் அது வந்து உடையாமல் வரும். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக மோதகமும் மணி கொழுக்கட்டையும் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து ராகியில் வந்து மோதகம் செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
சாஃப்டாக இருக்குது தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், அப்படியே விட்டோன்னே வந்துடுது. அப்படி நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி.